காய். இப்போ வந்து தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். அதுக்கு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். காஞ்ச மிளகா நாலு, கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், போட்டு பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம் கொஞ்சம். அவ்வளோதான். ஆஃப். இப்போ இதை அரைச்சிக்கலாம். வணங்கிருச்சு. இப்போ இதை ஆறுன வாட்டி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தக்காளி சட்னி தாளிக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளித்து கொட்டியாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.